வணக்கம் அலசல் நண்பர்களே, இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 201வது மூலிகையை நம்ம பார்க்க இருக்கிறது வெண்பூலா மூலிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? உடனடியாக கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல்ல போடுற ஒவ்வொரு மூலிகை வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த வெண்பூலா மூலிகையை பற்றி அலசலாம். இந்த வெண்பூலா மூலிகையினுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப பற்றி வீடியோவிலே கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த வெண்பூலாவினுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோம்னா vetpoola, varappula, varatpula, வெப்பூலா, இருபூளை, காட்டுப்பூலா, வெள்ளைப்பூலா, முள்பூலா, விரால் கசஞ்செடி அப்படின்னு தமிழில் நிறைய பெயர்கள் வந்து இதுக்கு இருக்கு. ஆங்கிலத்தில் Bush weeds, snow berry அப்படின்னு சில பெயர்களும் இருக்கு. இந்த பூலாஞ்செடியினுடைய வகைகள்னு வந்து பார்த்தோம்னா இந்த வெள்ளை பூலாவில் மட்டும் மொத்தம் நாலு வகைக்கு மேலே இருக்கு. இதோட இனம்னு வந்து பார்த்தோம்னா இந்த பூலா இனத்துல வந்து கருப்பு பூலா, நீர் பூலா, நெய் பூலா, மலை பூலா என பல இனங்கள் வந்து இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை பூலா. இந்த பூலாவுக்கு வந்து பெயர் காரணம்னு வந்து பார்த்தோம்னா வெண்பூலான்னு எதுக்கு இதுக்கு பெயர் வந்ததுன்னா இதனுடைய தண்டுகளும் பழங்களும் வெண்மை நிறத்துல இருக்கிறதுனால வெண்பூலா என்றும், வறட்சியான பகுதிகளில் வறட்சியை தாங்கி வளர்றதுனால இதுக்கு வறப்பூலா அப்படின்னு இதுக்கு வந்து பெயர் வந்தது. இது காட்டு பகுதியில் இருக்கிறதுனால காட்டுப்பூலா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வளரிடம்னு வந்து பார்த்தோம்னா இந்த வெள்ளை பூலாவானது சமவெளி பகுதியிலிருந்து அல்லது மலை அடிவாரத்தின் பகுதியிலிருந்து 1000 அடி உயரத்திற்குள் இந்த வெண்பூலாவை நீங்கள் காண முடியும். குறிப்பாக காரை செடிகள் அதிகமாக இருக்கும் வறட்சியான பகுதிகளில் இந்த பூலா செடியும் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த வறப்பூலா என்று சொல்லப்படும் வெண்பூலா செடியானது அதிகபட்சம் 20 அடி வரை கூட உயரமாக வளரும் செடி வகையைச் சேர்ந்த மூலிகை தாவரமாகும். இது வெப்பம் அதிகமுள்ள குறைந்த மழை பெறும் பகுதிகளில் மலைப்பாங்கான பகுதிகளில் காணப்படுகிறது. இது வளரும் போது அடியிலேயே பல கிளைகளாக பிரிகிறது. ஒவ்வொரு கிளையிலும் பல துணை கிளைகள் உருவாகின்றன. இத்தாவரத்தின் அடிப்பகுதியிலிருந்து நுனி வரை அனைத்து பகுதிகளிலும் நீண்ட முள் போன்ற வரிசையான அமைப்பு காணப்படும். இந்த அமைப்பின் நுனியில் சிறு முள் உள்ளது. இத்தாவரத்தின் தண்டு அமைப்பு முழுவதும் வெண்மை நிறமுடையது. இத்தாவரத்தின் தண்டு அமைப்பு நீர்ச்சத்து அதிகம் இல்லாத வலுவான மற்றும் வளைத்தால் வளையக்கூடிய தண்டாக உள்ளது. இதன் இலைகள் சிறு இதய வடிவமானவை. இலையின் அடியில் குறுகியும் நுனிப்பகுதியில் இதயம் போன்ற வளைவும் காணப்படுகிறது. இதன் பூக்கள் மிக நுண்ணியவை. இதன் காய்கள் கடுகு அமைப்பில் பச்சை நிறத்தில் கொத்து கொத்தாக உருவாகின்றன. இந்த காய்கள் முற்றி வெண்மை நிறமான நீர்ச்சத்துள்ள பழங்களாக பழுக்கின்றன. ஒவ்வொரு பழத்திலும் 1, 2 அல்லது 3 விதைகள் கூட காணப்படுகின்றன. இந்த பழங்கள் மே, ஜூன், ஜூலை மாதங்களில் பழுக்கின்றன. இந்த மாதங்கள் தான் இந்த வறப்பூலா பழுக்கும் காலமாகும். இந்த பூலாஞ்செடி வறட்சியை நன்றாக தாங்கி வளரும் செடியாகும். அதனால எவ்வளவு பெரிய வெயிலையும் தாங்கி வறட்சியான பகுதிகளில் அதிகமாக இது வளர்கிறது. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வெள்ளை பூலாவினுடைய பழங்கள் கொஞ்சம் இனிப்பும் நிறைய கசப்பும் கலந்த சுவையுடையது. இம்மூலிகை நீர் சுருக்கை சரி செய்கிறது, பால் உணர்வை தூண்டுகிறது. மேலும் உடல் சூடு, பித்தம், சிறுநீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கல்லடைப்பு, வயிற்று கடுப்பு, இரத்த பேதி போன்ற பல நோய்களுக்கு அருமருந்தாகும். இதன் வேர் அரப்புத்தூள்ல சேர்க்கப்படுது. இதனுடைய இலைகள் மிகுந்த சத்துள்ளவை. அது மட்டும் கிடையாது, இந்த வரப்பூலாஞ்செடி நோய் எதிர்ப்பு திறன் அதிகமுடையது. பெண்களின் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்கிறது. முள் எடுப்பதற்கு இதனுடைய இலைகள் பயன்படுகின்றன. புண்களை ஆற்றுவதற்கும் இதனுடைய இலைகள் பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளாடுகள் இந்த வரப்பூலாஞ்செடியினுடைய இலைகளை அதிகமாக விரும்பி உண்ணுகின்றன. இத்தாவரத்தின் பட்டையில் கொஞ்சம் விஷத்தன்மை உள்ளது. அதனால இதை பயன்படுத்தும் போது சுத்தி செய்து மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். உடலில் முள் குத்தி முறிந்து விட்டால் இதனுடைய இலையை அரைத்து அந்த இடத்துல வச்சு கட்டிட்டு வந்தோம்னா அந்த முள் வெளியே வரும். அடுத்து இதோட இலையுடன் அசோக மரப்பட்டை கொஞ்சம் போட்டு கஷாயம் காய்ச்சி கொடுத்தோம்னா மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து இந்த பூலாஞ்செடியினுடைய இலைகளுடன் கொஞ்சம் புகையிலையும் சேர்த்து வச்சு அரைச்சு புழு நெளியக்கூடிய அழுகிய புண்களில் கூட இதை அரைச்சு பூசிட்டு வந்தோம்னா புண்கள் ஆறும். இந்த பூலாஞ்செடியினுடைய இலைச்சாறு 50 மில்லி அளவுக்கு எடுத்து இதை ஒரு டம்ளர் பாலில் கலந்து காலையில் மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, ஆண்மை பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி இது எல்லாமே சரியாகும். பித்தம் அதிகமாக இருக்கவங்க இந்த கலவை கூட கொஞ்சம் இஞ்சிச்சாறு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா பித்தம் குறைஞ்சு தலை கிறுகிறுப்பு இது எல்லாமே மாறும். பால் உணர்வை தூண்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அடுத்து கல்லடைப்புக்கு ஒரு மருந்து.
சரக்குகளை சொல்கிறேன், குறிச்சுக்குங்க. முள்ளிலவம் வரிசையாக குறிச்சுக்குங்க. முள்ளிலவம், மலைப்பூலா, முத்தக்காசு, முல்லைப்பூ, செந்தாமரைப்பூ, நாவல் கொழுந்து, வெட்பூலா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பூலா தான் வெட்பூலா. நன்னாரி, சீந்தில், சித்தாமுட்டி, செங்கழு நீர், விராலி இலை, விலாமிச்சம்பேர், சிறுகீரை, வெட்டிவேர், பொன்னாங்கண்ணி. இந்த 16ஐயும் வகைக்கு 50 கிராம் அளவுக்கு எடுத்து 50 கிராம் வீதம் எடுத்து 4 லிட்டர் இளநீரில் போட்டு 1 லிட்டராக வத்த காய்ச்சி வடிகட்டி காலையில் 50 மில்லி வீதம் கொடுத்துட்டு வந்தோம்னா கல்லடைப்பு நோய் வந்து சரியாகும். அடுத்து வயிற்றுக்கடுப்பு, இரத்த பேதி இவற்றுக்கு விடத்தலை, மருதமரம், வறப்பூலா, நீர்ப்பூலா இவற்றின் பட்டை வகைக்கு 50 கிராம் அளவுக்கு எடுத்து இது கூட நெல்லி வத்தல், அதிவிடயம், வில்வ பிஞ்சு இது எல்லாத்தையுமே வந்து காய வச்சு பொடி பண்ணி ஒன்றா கலந்து பசுவோட தயிரில் 10 கிராம் அளவுக்கு கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்று கடுப்பு, இரத்த பேதி இது எல்லாமே வந்து சரியாகும். இது எல்லாமே இந்த வெள்ளை பூலாஞ்செடியினுடைய மருத்துவ குணங்கள். அது இல்லாமல் இந்த வெள்ளை பூலாஞ்செடியை வந்து ஆயுர்வேதத்திலையும் சித்தாவிலையும் பல மூலிகைகள் கூடயும் பல கடைச்சரக்குகள் கூடயும் சேர்த்து நிறைய மருத்துவத்துக்கு வந்து இதை பயன்படுத்துவாங்க. அது எல்லாமே பெரிய பெரிய மருத்துவம், அதனுடைய சரக்குகளுடைய லிஸ்டெல்லாம் வந்து எக்கச்சக்கமாக போகும். அதனால் சுருக்கமாக சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பூலாஞ்செடியை வந்து எங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இது வந்து காரை, சூறை, சதுரக்கல்லி, பொத்தக்கல்லி, சப்பாத்திக்கல்லி இந்த மாதிரி பாலைவன தாவரங்கள், அதாவது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தாவரங்கள் வளரக்கூடிய பகுதிகளில் இந்த பூலாஞ்செடியையும் பார்க்கலாம். இது கடுமையான வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தாவரம். வெள்ளாடு வந்து இதை வந்து அதிகமாக சாப்பிடும். ஏன்னா வெள்ளாட்டுக்கு இது ஒரு விருப்பமான ஒரு ஃபேவரட்டான ஒரு பிளான்ட் இது. இந்த பூலாஞ்செடியை வந்து ஒரு அருமையான மூலிகை தாவரம். இதை பற்றி நிறையா நீங்கள் எந்த பதிவிலையும் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ தான் நம்ம அலசலில் முதல்ல பதிவிடுறோம்னு நான் நினைக்கிறேன். இதனுடைய மற்ற வகைகளில் வந்து, அதாவது இதில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இந்த வெள்ளை பூலாவிலே நிறைய வகை இருக்குது. அது இல்லாமல் இதனுடைய இனமான பூலாஞ்செடி வகைகளும் நிறைய இனம் இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பூலாஞ்செடியை வந்து உங்கள் பகுதியில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பூலாஞ்செடியை பற்றி உங்களுக்கு வேறு என்னென்னலாம் தெரியும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே ஒரு லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பல இணையதளங்களில், சமூக வலைதளங்களில் வந்து பகிர்ந்துக்குங்க. நிறைய பேருக்கு நம்ம Tamil இனத்தினுடைய மருத்துவத்தை பற்றி பெருமையை வந்து நிலைநாட்டுவோம். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான, அபூர்வமான, அதிசயமான பல வன மூலிகைகளினுடைய அலசலோடு உங்களோடு இணைந்த அலசு முறை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.